அவங்க உயிருக்கு உடமைக்கு என்னால என்ன ஆபத்து வரும்? சரி, கைது செஞ்சவங்களை சந்திக்க கூடாது அப்படின்னு என்ன இருக்கு? அவங்க என்ன குற்றம் பண்ணாங்க சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க. என்ன அவங்க பண்ண கிரைம், குற்றம் என்ன? நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அவங்க செஞ்ச குற்றம் என்ன? எதுக்கு தொடர்ச்சியா கைது பண்ணி கைது பண்ணி உள்ள
தொடர் மறியல் போராட்டம்,
தொடர் மறியல் போராட்டத்தை ஊக்குவிச்சது யார்? இப்போ அரசு இந்த தேர்தல் அறிக்கையில 181வது விதியில கொடுத்த, நாங்க வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தர பணி அமர்த்துவோம்னு கொடுத்த இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி, அதை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான் வலியுறுத்தி போராடுறாங்க. இது குற்றம் எப்படி ஆகும் அப்படின்னா, இந்த குற்றத்தை தூண்டியது யாரு? இந்த குற்றத்தை, இந்த வாக்குறுதியை கொடுத்தவர் தானே குற்ற செயலுக்கு காரணம். அப்ப அவர் மேல என்ன நடவடிக்கை இருக்கு?
பர்டிகுலர் வித் தொடர் சாலை மறியல் போராட்டம் பண்றாங்க.
சாலை மறியல் அந்த வளாகத்துக்குள்ள பண்ணது எப்படி சாலை மறியல் ஆகும்?
Main road sir, DPI main road sir. நீங்க சார் வீடியோ பாத்தீங்கன்னா.
சரி சரி, அவங்க வைக்கிற
ஒரு நிமிஷம் சார், நீங்களே கேட்டீங்களா, எனக்கு கொஞ்சம் சொல்ல.
சரி சொல்லுங்க.
சாலை மறியல் பண்ணாங்க கிடையாது. Want to do agitation, petition கொடுக்க சொல்லுங்க, பர்மிஷன் கொடுப்பாங்க, அதை பேஸ் பண்ணி நடத்திக்கலாம். அதில் நோபடி, நாங்களே பந்தோபஸ்து கொடுப்போம்.
சரி, அந்த கோரிக்கை
இப்போ திடீர்னு வர்றாங்க, சாலை மறியல் பண்றாங்க, மெயினான ரோடு டிபிஐ காலேஜ் ரோடு, அது we have to take action. ஒரு வழி இல்லை, எடுத்து வந்து செக்யூர் பண்ணி வச்சிருக்கோம். Anyway they are released only.
10 நாளா அது தொடர்ந்து நடக்குது இல்லையா?
10 நாளா அவங்க
ஜூலை 8ல இருந்து நடக்குது இந்த போராட்டம்.
More concern with their safety.
இல்ல கன்சர்னா நீங்க கன்சர்னா என்ன பண்ணணும்? முதல்ல ஆசிரியர்கள், அவங்க யாரும் படித்தவர்கள், இந்த பொறுப்புள்ள ஆசிரியர் பணியில் இருக்கிறவங்க, அறிவார்ந்த மாணவர்களை உருவாக்குற ஒரு ஆசிரியர் பெருமக்கள், அவங்கள வந்து டக்குன்னு என்ன பண்ணணும்? நீங்க இந்த கோரிக்கையை ஏற்று கல்வி அமைச்சரோ அல்லது யாராவது வந்து இது பண்ணி அதை சரி பண்ணியிருக்கணும்ல. சரி, நீங்க தான் சொல்லுங்க, என்ன பண்ணிருக்கீங்க?
என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க.
கொண்டு போய் எல்லாம் பேசியாச்சு சார். அதிகாரிகள் எல்லாம் பேசியாச்சு.
பேசி என்ன சொல்லப்பட்டிருக்கு?
இல்ல, அது நீங்க அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க.
பேசுனவங்க யாரு? பேசுனவங்க
போலீஸ்ல ஹெல்ப் அவங்கள கூட்டு போய் அதிகாரிகள்
முதல்ல அவங்க ஃபெசிலிட்டேட்.
நான் ஒரு ஆள் போய்
ஒரு நிமிஷம் சார், நம்மள முதல்ல அரெஸ்ட் பண்ணல, ஃபெசிலிட்டேட். முதல்ல நீ ஃபர்ஸ்ட் சிவானந்த சாலையில் 2 நாளாக அவங்கள கூட்டு போய் நாங்கள் பேச வச்சோம்.
2 நாளே வந்து அவங்கள
So what as a police we have taken action facilitating for the peace talk. We are தொடர்ந்து வராங்க. ஸோ அவங்க கோரிக்கை நிறைவேறலங்கிறாங்க. அது நம்ம குறை சொல்லுவாங்க. அவங்கள நம்ம போய் இது மெரிட் ஆஃப் இதுக்கு போக விடல. But we are secured and we are இது லாக்அப் is under அவர் கஸ்டடியில்
இந்த நாட்டுல கைது செஞ்சு நீங்க வந்து சிறையில் அடைக்க ஒரு அடங்கத்துல அடைச்சி வச்சிருக்கீங்க. அவங்களே நான் சந்திச்சு அவங்க சிக்கல் என்ன, பிரச்சனை என்னன்னு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுல என்ன?
ஒரு சின்ன கோரிக்கை, 4 பேர் இவங்களை வந்து சந்திக்க சொல்லுங்க. 4 பேர்
இல்ல, அண்டர் கஸ்டடி ரிலீஸ் பண்ண
பேசி 4 பேர்
அண்ணனை மட்டும் தனியா அனுப்பிச்சு
சார், இதே வந்து 5 மணிக்கு மேல after the release why can't you hold discuss அவங்கள வச்சு பண்ணிக்கலாமே தாராளமா. See, they were free. இல்ல, என்னங்க நீங்க அப்படிலாம் இல்லைங்களா? We are not that uniform அப்படிலாம் எடுத்துக்காது.
வேண்டிய மாட்டேங்க சார்
அவங்களே கேளுங்க, கேளுங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ண முடியுமோ ஃபெசிலிட்டேட் பண்றோம் sir.
சரி, இவர் ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு கொண்டு வந்துருங்க. நீங்களே கூட்டிட்டு போங்க, கூட்டிட்டு வாங்க. ஒருத்தர் மட்டும் கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
Under custody it's rule sir. We are conveying it up. வேற எதுவும் we are not taking illegal and illegal. இதுதான் ரூல்ஸ், இதை ஃபாலோ பண்ணணும். உங்களுக்கும் தெரியும். After 5 o'clock after release free தானே, எல்லாரும் ஃப்ரீயாக இருப்பாங்க, லீடர்ஸ் ஃப்ரீயாக இருப்பாங்க. You can anyway have a talk. பார்த்துக்கோங்க ப்ளீஸ் சார், கோஆப்ரேட்.